வாக்கர்த்த விதசம்பர்த்தோ வாக்கர்த்த பிரதிபத்தகே ஜெகத பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரஹ. நமது ஆலயத்தில் எழுந்தருளிருக்கும் ஸ்ரீ பாலதண்டாயுதபாணி சுவாமி அருளாலும் நமது ஆலயத்தில் ஜீவசமாதி ஆகிய ஸ்ரீ மகான் ஸ்ரீ ஒடுக்கத்தூர் சுவாமிகள் ஜீவசமாதியாக இருக்கும் இந்த ஆலயத்தில் பல பேர் வந்து தரிசனம் செய்து பல பேருடைய பல பல பேருடைய பிரார்த்தனைகளை பூர்த்தி செய்து நம் ஆலயத்தில் வந்து சென்று செய்து கொண்டிருக்கிறார்கள். மேலும் ஆலயம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் ஜீவசமாதி ஆனது. அந்த ஜீவசமாதி ஆகிற்கு முன்பு நமது ஆலயத்தில் இரண்டு கோயிலுமே கிடையாது. நமது ஆலயத்தில் கன்னிமொழியில் இருக்கும் கணபதி அருகில் ஒரு சின்ன கீத்து கொட்டாயில் திரு தண்டபாணி சுவாமி ஒன்று இருந்திருக்கிறது. அந்த முருகனை பூஜை செய்யதான் அவர் ஆந்திராவில் இருக்கும் சித்தூர் அருகில் ரத்தனபுரி என்கிற ஊரில் அவர் பிறந்து வளர்ந்தார். அவருடைய பால்ய வயதில் திருமணம் செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள் அவருடைய தாய் தந்தையார். அவர் திருமணத்திற்கு விருப்பமில்லாததால் வேலூர் அருகில் இருக்கும் ஒடுக்கத்தூர் என்கிற ஊருக்குள் வந்து விடுகிறார். அந்த ஊரில் இருக்கும்போதுதான் இவ்வூரில் வசிக்கும் முதலியாருமார்கள் எல்லாம் சேர்ந்து மகான் இந்த மாதிரி கங்காரு செட்டிலோடில் இருக்கும் ஒடுக்கத்தூர் மடத்துக்கு வந்து நீங்க தரிசனம் செய்துவிட்டு இங்கேயே தங்கி நீங்க முருகனை வழிபடலாம் என்று அழைக்கிறார்கள். அதனை தொடர்ந்து இவ்வூரில் வருவதற்கு முருகன் அனுகிரகம் செய்தால் வருகிறேன் என்று சொல்கிறார். தொடர்ந்து மூன்று நான்கு முறை வருகிறேன் வருகிறேன் என்று முருகன் உத்தரவு கொடுக்கவில்லை என்று சொல்லி திருப்பி போய்விடுகிறார். கடைசியாக அவர் உத்தரவு கொடுத்த பிறகு இவ்வூரில் வந்து சேர்கிறார், பெங்களூர் வந்து சேர்கிறார். பெங்களூரில் இருக்கும் அல்சூர் ஏரி அருகில் இவ்வாலயம் இருந்து அமைந்துள்ளது. இவ்வாலயத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைஞ்சில் தான் ஜீவசமாதி ஆகிறார். ஜீவசமாதி ஆகுவதற்கு முன்பு குறிப்பாக குழந்தைகளை தான் அவருக்கு அதிகம் பிடிக்கும். அதாவது வரும் பக்தர்களிடம் மிகவும் அன்பாக இருப்பார். வரும் பக்தர்கள் அந்த காலத்தில் வைத்தியங்களாம் ஜாஸ்தி கிடையாது. இவர்தான் விபூதிகள் கொடுத்து சரி செய்வார். பல ப வியாதிகளை நிவர்த்தி செய்திருக்கிறார். இங்கு வந்து பிரார்த்தனை செய்தாலே பல பிரச்சனைகள்லாம் தீர்ந்துவிடும். இவ்வாலயத்தில் வந்து தரிசனம் செய்து பிறகுதான் ஜீவசமாதி ஆனார். இவ்வாலயத்தில் அருகில் இருக்கும் தண்டபாணி தான் கிருபானந்தவாதியார் சுவாமிகள் வந்து அடிக்கல் நாட்டினார். குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டுதான் இங்கு வந்து அடிக்கல் நாட்டு விழா செய்து அதன் பிறகுதான் இவ்வாலயம் தோன்றியது. இந்த ஆலயம் தோன்றுவதற்கு முன்பே மகானுடைய அருளால் கன்னிமொழியில் இருக்கும் தண்டபாணி பூஜை செய்வதற்காக தான் இங்கு வந்தார்கள். இவ்வாலயத்தில் அருகில் இருக்கும் அரசமர நடக்காத சூரசம்ஹாரம் இவ்வாலயத்தில் நான்கு ஐந்து வருடமாக நடைபெறுகிறது. தீபாவளிக்கு மறுநாள் ஆரம்பம். காலையில் விசேஷ ஹோமமும் மாலையில் விசேஷ வாகனத்துடன் சுவாமி வீதி வந்து அன்றன்று பூஜை சிறப்பாக நடைபெறும். எல்லோரும் வந்திருந்து கலந்து கொண்டு முருகன் அருளை பெற வேண்டுகிறோம். குறிப்பாக செவ்வாய்க்கிழமையில் விசேஷ பூஜை நடைபெறும். செவ்வாய்க்கிழமையில் குழந்தை இல்லாதவர்கள், கல்யாணமாகாதவர்கள், வேலை கிடைக்காதவர்கள், குடும்ப பிரச்சனை, பல பிரச்சனைகளும் நம் முருகன் ஆலயத்தில் வந்து தரிசனம் செய்தால் போதும். மகானுடைய அருணாலும் முருகனுடைய அருளாலும் எல்லா பிரச்சனையும் தீர்ந்துவிடும். வந்து முருகனை தரிசனம் விட்டு நீங்களே பார்த்து பிரார்த்தனையை பூர்த்தி செய்ய.
ம். என் பேர் சரவணன். அப்பா பேர் மாணிக்கம், அம்மா பேர் ராஜேஸ்வரி. நாங்கள் இங்கேயே நான் வந்து இந்த ஒடுக்கத்தூர் சாமி மடம்ன்ற கோயிலில் எனக்கு பிள்ளை வரம் கேட்டு எங்கள் அம்மாவும் அப்பாவும் ஐம்பத்தெட்டு வருஷத்துக்கு முன்னாடி நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து அரச மரமும் வேப்ப மரமும் இங்கே நாற்பத்தெட்டு தடவை ஒரு மண்டலம் சுற்றி வர வைக்கணும்னு சரவணன் மாணிக்கம்னு எனக்கு பேர் வச்சிருக்கா. அந்த மாதிரி ஐதீகமான கோயில் எனக்கு தெரிஞ்சு நான் எனக்கு ஐம்பத்தெட்டு வயசு, ஐம்பத்தெட்டு வயசுக்கு முன்னாடி எங்கள் அப்பா அம்மா இங்கே நேமனிஷ்டியாக இருந்து என்னை பெற்றெடுத்ததுக்கு என்றெடுத்ததுக்கு அவருக்கு நன்றி. அதே மாதிரி இந்த கோவிலும் இந்த இந்த வாசலும் அப்போதுலேருந்து நான் அட்லீஸ்ட் வருஷத்துக்கு ஒரு பத்து தடவையாவது இங்கே வந்து போயிட்டுருக்கிறேன். எனக்கு ரொம்ப நல்லாவும் இருக்குது. இது வரைக்கும் நல்லாவே நடந்துருக்குது. எனக்கும் ரெண்டு பொண்ணு ஒரு பையன். என் பொண்ணு மெத நெதர்லாண்ட்ஸில் இருக்குது. தென்காசியில் கொடுத்தா நெதர்லாண்ட்ஸில் இருக்கிறா. மாப்பிள்ளையோடு வந்திருந்தா ரெண்டு பிள்ளைங்களோட. அவள் இந்த மாதிரி நான் எப்போவுமே சொல்லின்னு இருப்பேன், எங்கள் நான் வந்து மண் சோறு சாப்பிட்டு தான் நாற்பத்தெட்டு நாள் மண்டலம் நாள் மறந்து மண்டலம் ஒரு மண்டலம் இருந்து நான் விரதம் இருந்து பிறந்தேன்னு சொல்லிப்பேன். அந்த பெருமையாக சொல்லக்கூடிய ஒரு தருணத்தில் அவளும் இந்த மாதிரி அங்கேருந்தே ஒரு வருஷமாக வேண்டுதல் பண்ணிட்டு இங்கே வந்து ரெண்டு பிள்ளைகளோட இன்னைக்கு ஒரு மண்டலத்தோட ஒரு நாற்பத்தெட்டு நாள் முடிய போகுது. இருந்து அந்த மண் சோறு அவளும் இன்னைக்கு சாப்பிட்டது எனக்கு பெரும் மகிழ்ச்சி அளிக்கிறது. நன்றி, வணக்கம். Thank you.
மற்றும் இங்கே நடந்த சூரசம்ஹார நிகழ்ச்சிகள், சென்ற ஆண்டு நடந்த சூரசம்ஹார நிகழ்ச்சிகள் இங்கே காணுவோமா? இப்போது காட்சிகள் நாம் பார்ப்போமா? வாங்க பார்க்கலாம்.